முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கும் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவணபவாய நமக. இன்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தொழில் ரகசியங்களை காப்பாற்ற மிகவும் போராடுவீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரம் வணிகம் எல்லாம் நல்ல விதமாக முன்னேற்றத்தை காணும், வளர்ச்சி காணும். அதில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களின் ரகசியங்களை பாதுகாக்கவும். எந்த விஷயத்தை செய்தாலும் துரிதமாகவும் அவசரமாகவும் செய்யாமல் நிதானமாகவும் நிலையாகவும் செய்து கழிந்தால் எடுத்த காரியங்கள் எல்லாம் எளிதில் வெற்றி பெறும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழில் அதிகாரிகள் மாற்றத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். சகோதரர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் அவர்களை அனுசரித்து போவது இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ் வாய்ப்பாக இருக்கிறது. ரிஷபம், நீண்ட நாட்காக செய்து செய்ய வேண்டும் என்று ஒதுக்கி வைத்த திட்டங்களை எல்லாம் என்று செய்வீர்கள். அதற்கு அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் சில உதவி மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். சகோதரர்கள், பெண்கள் உங்களுடைய திட்டங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அதிகாரிகள் ஆதரவு பெறும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். திட்டமிட்ட பயணங்கள், அதிர்ஷ்ட பயணங்கள், தொழில் சார்ந்த பயணங்கள், எந்தவித பயணங்களாக இருந்தாலும் அது இன்று உங்களுக்கு நன்மையை தரும். தொழிலில் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அக்கம் பக்கத்தினருக்காக சில விரயங்கள் ஏற்படும். முயற்சிகள், மாற்றங்கள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் என செய்வதற்கு உங்களுக்கு பணபலம் அதிகமாக இருக்கும். தாய் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமை அதிகரித்தாலும் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், பணி சுமை அதிகரிக்கும், பணியில் அழுத்தங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் இறுதியில் அதையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும் என்பதால் நீங்கள் இன்று அதை சுகமாக கருதுவீர்கள். சுமையாக கருதாமல் அதை அன்போடு பேஷனோடு அந்த தொழிலை செய்வீங்க. துரிதமாக செய்யும் காரியங்கள், பதட்டத்துடன் செய்யும் காரியங்கள், அவசரமாக செய்யும் காரியங்கள் எல்லாம் என்று பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதால் நிதானமாக செய்யுங்கள். நிதானமாக செய்யுங்கள். செய்யக்கூடிய வேலையின் தன்மையை புரிந்து கொண்டு செய்யுங்கள். வெற்றி உங்களுக்கு தான் இருக்கும். இல்லையெனில் மீண்டும் மீண்டும் செய்த வேலையை செய்ய வேண்டியிருக்கும். ரிப்பீட்டபிலிட்டி அதிகமாகும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அரசு விஷயம் அரசனங்களே என்று ஒத்தி போடவும் அது உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். சகோதரர்கள் பெண்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியம் கண்ப கவனமும் கண்ணியமும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். சகோதரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுக்கக்கூடிய முயற்சிகள், மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் தோல்விகள் வர வாய்ப்பு இருக்கிறது. நல்ல தகவல்கள் வர தாமதமாகும். நண்பர்கள் உங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரம் வணிகம் நல்லபடியாக வளரும். தனவரவு பணவரவு பணப்புழக்கங்கள் அதிகரித்து வியாபாரத்தில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தாய் தாய் வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். மாற்றங்களை என்று ஒத்திப்படுவது நல்லது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் உங்கள் சொல்படி கேட்பதாலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். கடகம். தொழில் இலக்குகள் எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயத்தில் அரசாங்கங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பேச்சில் தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டாம். திட்டங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்காதீர்கள். நிலையான ஒரு திட்டத்தை தெரிவு செய்து அதை ஃபோக்கஸ் பண்ணி வேலை பாருங்கள். வெற்றி உங்களுக்கு தான் இருக்கும். பயணங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலை பொறுத்தவரையில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கிறது. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பதாலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். சிம்மம். ஊருக்கெல்லாம் உதவும் சிம்மராசி அன்பர்களை முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.
உங்களுக்கு யோகக்காரனாகிய செவ்வாய் உங்களுக்கு இன்று அபரிதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறார். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதில் உங்களுடைய ஆளுமை தன்மை, நிர்வாகத் திறமை வெளிப்படும். சகோதரர்கள், பெண்கள் உங்களுடைய திட்டங்களுக்கும் திறமைகளுக்கும் உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகள் ஆதரவு பெருகும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். தொழிலில் வரும் பிரச்சனைகளை சமாளிக்க இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதால் அவை கவனமாக இருக்கவும். பெண்கள், சகோதரர்கள் உங்களுடைய திறமைக்கும் திட்டங்களுக்கும் வளர்ச்சி பெற வெற்றிகரமாக உதவி செய்வார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய மனம் அறிந்து, உங்களுடைய மனம் அறிந்து அவர்கள் செயல்படுவதால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் விமர்சனத்துக்கு ஒன்றாகும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் செய்வதில் சில தடங்கல்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காணப்போகிறீர்கள். போட்டி பந்தயங்களில் உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிப்படும். நல்ல தகவல்கள் வருவதற்கு அவசரப்படுவீர்கள். ஆனால் அதற்கான கால காலத்தில் மட்டுமே அதை உங்களை வந்தடையும் என்பதை நினைவில் கொண்டால் உங்கள் மனம் பதட்டமடையாது. விரும்பிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தாய், தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். மூ மூத்த பெண்கள் உங்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவி செய்வார்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் செய்து வெற்றி பெறுவீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசினங்களில் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும். பெண்கள் சகோதரருடன் கருத்து வேறுபாடு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம், நீங்கள் நினைத்த காரியங்கள் அல்லது நீங்கள் சொல்லிய காரியங்கள் எல்லாம் இன்று நடந்து வெற்றி பெறப்போகிறது. அதற்கு தெளிவான திட்டங்கள் இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். குடும்பத்தில் உங்களுடைய பேச்சில் கண்டிப்பு கரார் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் குறைத்து கொண்டால் குடும்பத்தில் ஒரு சகஜ நிலை ஏற்படும். தாய் தாய் வழி உறவினர்களால் ஆதரவு உண்டாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சிறு சிறு எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுடைய செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். பெண்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அது உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால், உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
விருச்சிகம். இன்று பணிச்சுமை அதிகரிக்கும். பணிகள் அழுத்தங்கள் எதிர்க்கும். எதிர்பாராத மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் தோன்றி மறையும். இருந்தாலும் நீங்கள் இன்று விமர்சனங்களை தாண்டி உங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். மாற்றங்கள் தேவையான வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் என்று செயல்படுவதில் முனைப்பு காட்டுவீர்கள். உங்களுடைய திறமைகளுக்கு வெற்று மனிதருக்கு அனுமதி வேற்று மனிதர் மத்தியில் மரியாதை கிடைக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களால் சில விரயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்களை சார்ந்திருப்பதால், உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பூர்வீக சமத்தில் இருந்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசினங்கள் அலைச்சலை தரும் என்பதால் என்று ஒத்தி போடவும். நண்பர்கள் சகோதரத்தில் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கும் அவர்கள் பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். மகரம், உங்கள் திறமைகள் திட்டங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். அதனால் வெற்றிகள், லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். ஆகவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் சில அந்நியர் தலையீடுகளை தவிர்க்கவும். உங்களுடைய முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் செய்வதில் சில தாமதங்கள் ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் செயல்பாடு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன்களை பெறுவீர்கள். நன் சன் பெண்கள் சகோதரர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு இன்று பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றம் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் தொழிலில் உங்களை எங்கேயோ கொண்டு நிறுத்தி வைக்கும். குடும்பத்தின் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவை தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குடும்பத்தில் சில சுணக்கங்கள் ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதில் தாமதங்கள் ஏற்படும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பெண்கள் சகோதரர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவி உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் முன்னேற்றத்துக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களை எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் ஊழலுக்காக கூட பிணங்கினாலும் அது தற்காலிக பிரிவை வழிவகுக்கும் என்பதால் இன்று கவனமாக இருக்கவும். மீனம், இன்று உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உங்களை உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தும். சமூக அந்தஸ்து உங்களுக்கு அதிகரித்து த வழிவகுக்கும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நீங்கள் குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள். நீங்கள் விரும்பிய பணவரவு நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெண்கள் சகோதரர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். மூத்த பெண்கள் மூத்த உறவினர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயங்கள் அதிகரிக்கும். அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆதாயத்தை தரும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் இன்று அவர்களை அனுசரித்து செல்லவும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைந்திட என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் இது போன்ற காணொளிகள் உங்களுடைய அலைபேசியின் முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலேயே வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.